ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் சர்வதேச பள்ளியின் சார்பில் சர்வதேச தொண்டு தின விழா நடைபெற்றது. கோவை ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் சர்வதேச பள்ளியின் சார்பில் சர்வதேச தொண்டு தினம் கோவை மாநகராட்சி கோவில்மேடு பள்ளி வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. படி கோவை மாநகராட்சி கோவில்மேடு பகுதியில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் பள்ளி நூலகத்திற்கு பள்ளி குழந்தைகள் படித்து பயனுறும் வகையில் மிகச்சிறந்த புத்தகங்களை ஜி.ஆர்.ஜி நிர்வாகத்தின் தாளாளர் டாக்டர் நந்தினி ரங்கசாமி அவர்களின் மேலான ஆதரவுடனும் ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் சர்வதேச பள்ளியின் முதல்வர் உமா வழங்க பள்ளியின் தலைமை ஆசிரியர் வேணுகா மெய்யப்பன் பெற்றுக்கொண்டார். ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் சர்வதேச பள்ளியின் மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் பங்கு பெற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மேலும் இப்பள்ளிக்கு புத்தகங்களை ஒரு தொடர் நிகழ்வாக இவ்வாண்டு முழுவதும் வழங்கிட ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் சர்வதேச பள்ளி முன்வந்துள்ளது. இப்பள்ளியின் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களும் இதில் ஆர்வமுடன் நூல்களை வழங்கி பேருதவி செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கு ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் சர்வதேச பள்ளி மகிழ்வாக கலந்து கொண்டு அவர்களுக்கு ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் சர்வதேச பள்ளி மகிழ்ச்சியாக கலந்து கொண்டு நன்றியை தெரிவித்தது.
செப்டம்பர் 5th வந்து World Charity Day. On account of World Charity Day, எங்கள் students from GRG Modern Scholars and Cambridge International School, Tex Park Road, கோயம்புத்தூர்லேருந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸை இங்கே இந்த கோவில் மேடில் இருக்கிற Corporation Primary and Higher Secondary ஸ்கூலை நாங்கள் செலக்ட் பண்ணி அங்கே வந்து ஒரு லைப்ரரி செட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் வந்தோம். அண்ட் we thought that அந்த புக் ரீடிங் அப்படிங்கிறது it's something very very important for children. அதனால தான் லைப்ரரி செட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிசைட் பண்ணணும். அதுக்கு வந்து எங்கள் management has given full fledged permission and also our சில்ட்ரனும் அதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்து and entire team of GRG Modern Scholars வந்து அதுக்கான கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாமே பண்ணாங்க. ஸோ அதனால இன்னைக்கு வந்து டுடே இங்கே வந்து இந்த ஸ்கூலில் இந்த மினி லைப்ரரி செட் பண்ணியிருக்கோம். அக்கார்டிங் டு கேம்பிரிட்ஜ் ஸ்கூல், இங்கே வந்து ஒரு சேரிட்டி ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து it is necessary for them in their education. So அவங்களுக்கு வந்து அந்த social mindedness and giving, thought of giving, இதெல்லாமே இன்கல்கேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதத்தில் அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் என்றைக்குமே நாங்கள் முன்னெடுத்து பண்ணுறோம். அதுக்கு வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக எங்கள் management help us and they've also given that permission. அதனால் ஸ்டூடெண்ட்ஸை வந்து இன்னைக்கு இந்த லைப்ரரி செட் பண்ணுறதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இது வந்து ப்ராஜெக்ட் அப்படின்னு நான் சொன்னது வந்து it is not only today. Today it is we have initiated the Project, that is, we have started to bring the books. இது வந்து it is a year long project what we have taken, and we are going to the books collected from our students and all our parents and whoever is going to contribute, we bring those books to this school, and all these children will definitely get benefited out of it. And these books, why we have selected is again not only thought of giving, it is also reading, inculcating the habit of reading. And slowly the children will definitely love to read. So that is something very, very important in the educational sector.